Hi friends, welcome back to Cittukkuruvi. Friends, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு போர் அடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். என்னுடைய இன்டே ரொட்டீன் அப்புறம் சுதப்பல்கள் இதெல்லாம் தான் இந்த வீடியோவில் இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இட்லி பூ வாங்கிட்டு வந்து உடனே வைக்கவே இல்லைங்க, அப்படியே அதை வச்சாச்சு. சரி இன்றைக்கி அதை வச்சு விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே குழி தோண்டி பெரிய தென்னை மரத்துக்கு தோண்டுற மாதிரி தோண்டி வச்சாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நொணா மரம் தெரியுமா? அதில் வந்து ஒரு கருப்பு கலரில் ஒரு பழம் வரும். சின்ன பிள்ளையில எங்கள் ஆயா கூட போகும்போது, தோட்டத்துக்கு போகும்போது நான் பாட்டுக்கு பறித்து சாப்பிட்டுட்டே இருப்பேன். எங்கள் ஆயா பித்தம் அதெல்லாம் சாப்பிடாத அப்படின்னு சொல்லும். ஆனால் அதில் வந்து அவ்வளோ சத்து இருக்குதுங்களாமா. இந்த அறிவாளி பாருங்கள், கொடுவாவில் போய்ட்டு சாணம் பிடிச்சிட்டு வர சொன்னேன். வீட்லேயே உப்பு காகிதம் வச்சு சாணம் பிடிச்சிட்டாரு. இனிமேல் வெட்டுனா ஜம்முன்னு வெட்டுமாமா. சரி வெட்டி பார்த்துடலாம். காலை உணவாக என்ன எடுத்துக்கிட்டோன்னு பார்த்தீங்கன்னா, மணி ஒரு பத்து மணி ஆயிடுச்சுங்க. கம்மஞ்சோறு இருந்தது, அமிர்தமே கிடச்சிருச்சுடா சாமி அப்படின்னு சொல்லிட்டு சட்டியோட கமுத்தாச்சு. அவ்வளோ நல்லா இருந்தது. கொஞ்சமாக தயிர் போட்டு கரைச்சி கம்மங்கூழ் தான் குடித்தோம். சூப்பராக இருந்தது. நீங்கள் வந்து மோர் மிளகா, வெங்காயம் அந்த மாதிரி கடிச்சிப்பீங்க. எனக்கு ஒரு பீஸ் மாம்பழம் இருந்தால் போதும். எனக்கு மாம்பழம் அவ்வளோ பிடிக்கும். அதுக்கப்புறம் நம்ம தோட்டத்தில் இருந்து பறிச்சுட்டு வந்த பப்பாளி பாருங்கள், விதை எவ்வளோ நல்லா இருக் இருக்குன்னு சொல்லிட்டு. இதில் வந்து இந்த பழம் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். ஒரு கிலோ பப்பாளி விதை வந்துட்டு கிட்டத்தட்ட மூவாயிரம்னு கேள்விப்பட்டேன். நம்ம நல்ல விதைகள், நல்லா ஸ்வீட்டாக இருக்கிற நாட்டு விதைகளை வந்து சேகரிக்கணும். நம்ம தோட்டத்தில் வந்து ஒரு கொய்யாக்காய் வந்து காய்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போன வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன். அந்த அண்ணா கிட்டே கேட்டதுக்கு இரும்பு ஆணி வந்து எடுத்துகிட்டு போயிட்டு, அதாவது நர்சரி கார்டன் போனோம் இல்லைங்களா, அங்கே வந்து அந்த அண்ணாட்ட கேட்டதுக்கு இரும்பு ஆணி கொண்டுட்டு போயிட்டு அதில் வந்து ஒரு மூணு இடத்துல வந்து நீங்கள் அடிச்சு விடுங்க, இரும்பு சத்து இல்லாதனால தான் காய்க்கலன்னு சொன்னார். உடனே இரும்பு ஆணியை எடுத்துகிட்டு இன்றைக்கி கிளம்பியாச்சு. என்ன ஆனாலும் சரி அடிச்சு விட்டுட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ஒரு மூணு இடத்துல அடிச்சு விட்டாச்சு. பார்க்கலாம் எப்படி வந்து நமக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஏதாவது மரம் இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணுங்கள். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, நான் சின்ன பிள்ளையில வந்து புளிய மரத்தில் எங்கேயாவது வந்து இரும்பு ஆணி இருந்துச்சுன்னா ஐயையோ பேய் பிடிச்சிருக்கு, பேய் வந்து இங்கே இருக்குது அப்படி பேய் ஓட்டிகிட்டு வந்து ஆணி அடிச்சிருக்காங்கன்னெலாம் சொல்லுவாங்க. ஒருவேளை இந்த மாதிரி தான் இருக்குமோ என்னவோ தெரியல.
நம்ம வந்து லாஸ்ட் டைம் வந்து தேங்காய் வெட்டினது எல்லாமே ஓரளவுக்கு போட்டாச்சுங்க. கடைசியாக ஒரு ஐம்பது காய் இருந்தது. சரி அதையும் உடச்சி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உளிச்சு உடச்சி போட்டுட்டேன். இது வந்து எண்ணெய் ஆட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேக்ஸிமம் வந்து வெளியில் வந்து எண்ணெய் வாங்குறதே இல்லைங்க. இந்த தேங்காய் எண்ணெயே நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம். கடலெண்ணெய்லாம் வந்து அதிகம் நாங்கள் வெளியே வாங்குறதில்ல. எவ்வளோ வெயில் அடித்தாலும் இந்த வெயில் வந்து நமக்கு ஒரு விதத்தில் வந்து நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம ட்ரை ஆக்கக்கூடிய பொருட்களை வந்து ட்ரை ஆக்க ரொம்பவே குயிக்காக ஹெல்ப் பண்ணுது. தோட்டத்தில் இருந்து கொஞ்சம் தென்னை ஓலைலாம் எடுத்துகிட்டு வந்தேன். அதை வந்து விளக்குமாறு கிழிச்சு வச்சுக்கலான்ட்டு. விளக்குமாறுலாம் பார்த்திங்கன்னா பயங்கரமான ரேட்டில் விற்கிது. இன்றைக்கி லன்ச் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு என்ன லன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாப்பாடு, முருங்கைக்காய் சாம்பார், கொஞ்சமாக தயிர், அப்புறமேட்டுக்கு மாம்பழம், முறுக்கு. அடிக்கடி இலையில வந்து நம்ம சாப்பிட்றதுக்கான ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இலையில வந்து சூடான சாதத்தை போடும்போது அந்த இலையில இருக்க எசன்ஸ், அதில் இருக்க அந்த சத்துக்கள் வந்து நமக்கு அப்படியே கிடைக்கும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டிப்பாக இலை உங்களுக்கு கிடைச்சிதுன்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இலையிலையே சாப்பிடுங்க கூடுமான மட்டும். இன்றைக்கி வந்து ஒரு ரெண்டு ஸ்நாக்ஸ் ஐட்டம் செய்யலான்ட்டு இருக்கேன். இதை முடிச்சுட்டு அதை தான் பண்ணேன். வாங்க அதை பார்க்கலாம். கம்பை ஊற வச்சு நல்லா வெயிலில் வந்து காய வச்சுட்டு பவுட்ரு பண்ணி கம்பு உருண்டை செய்ய போகிறோம். இதில் அத்தனை சொதப்பல்கள் நமக்கு நடந்தது. கம்பை ஊற வச்சு நான் பாட்டுக்கு போய் காய வச்சுட்டு வந்துட்டேன். சரி அடிக்கிற வெயிலுக்கு உடனே காஞ்சிரும்னு பார்த்தா சொத சொதன்றது. அப்படியே மிக்சியில் கொட்டி அதை அரைக்க போனால் அது கட்டி கட்டியாக ஆயிடுச்சு. இங்கே பாகு வச்சுட்டு போனால் இங்கே பாருங்கள் பாகு எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நல்லா மஞ்சள் கலரில் அந்த பாகு இப்படி கொடூரமாக மாறிடுச்சு. சரி என்னடா இது அப்படின்ட்டு ஒரு வழியாக மறுபடியும் எடுத்து காய வச்சு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணியாச்சு. என்ன நடந்தாலும் வெற்றி நமது தான். அருமையான உருண்டைகளை வந்து கம்பு உருண்டைகளை வந்து ஃபினிஷிங்கில் கொடுத்துட்டேன். அதாவது அதெல்லாம் நான் இன்க்ளூட் பண்ணலான்னு தான் நினச்சேன். வீடியோ வந்து எங்கேயோ போயிடும். ஸோ அதெல்லாம் வந்து நான் ஸ்கிப் பண்ணிக்கிட்டேன். அடுத்த ஸ்நாக்ஸ் பார்க்கலாம். இது எந்த சொதப்பலும் இல்லைங்க, நார்மலாக நல்லா இருந்துச்சு, சூப்பராக பண்ணியாச்சு. முட்டைக்கோசும் பெரிய வெங்காயம், அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இதில் வந்து நீங்கள் விருப்பம் இருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கலாம், நான் போடலை. அது கூட வந்து கடலை மாவு ஒரு ஒரு சின்ன கப்பில், அப்புறம் அரிசி மாவு, அப்படி இல்லைன்னா கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மிளகாத்தூள், டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு, அப்புறம் மஞ்சத்தூள், இதெல்லாம் போட்டு நல்லா வந்து பெசரி வச்சுட்டி வச்சுடுங்க.
ஒரு ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இந்த ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து நம்ம முட்டைக்கோஸ்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சா கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தா சாப்பிட்ருவாங்க. நல்லா வந்து கிறிஸ்பியாகவும் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராகவும் இருந்துச்சு. இந்த ஸ்நாக்ஸ் வந்து பொரிக்கிற போது எண்ணெய் வந்து ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் குறைச்சிடுங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரம் வந்து இது வேகிறதுக்கு டைம் எடுக்கும். ஏன்னா வெங்காயம் வந்து கு குயிக்காக வந்து குக் ஆகிடும். ஆனால் வந்து முட்டைக்கோஸ் வந்து கிறிஸ்பியாக மாறுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஸோ வந்து பார்த்து நீங்கள் வந்து இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணுற மாதிரி இருந்தால் நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் ட்ரை பண்ணணும். அதுக்கப்புறமேட்டுக்கு வந்து சரியாக வரலன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. அடா அடா அடா, என்ன மொறு மொறுன்னு வந்திருக்கு. அருமையோ அருமை. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye. Thanks for வாட்சிங்.